சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சிவா மாட்டுக்கும் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் சிவாவை கார்னர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களாக்கா அப்படின்னு சொல்லி இந்திரா ராணி முன்னாடி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னமோ இவனை நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு இருக்கீங்க, இனிமேட் இவன் இந்த நொடியிலேருந்து வீட்டில் இருக்கவே கூடாது, என்னமோ சொத்துக்காக ஆசைப்பட மாட்டான்னு சொன்னீங்க, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்பா கிட்ட தந்திரமான முறையில் வந்து கையெழுத்து வாங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன சிவா என்ன நடக்குது, இவங்கிட்ட என்னக்கா வந்து பேசணும்னு சொல்லிட்டு கபிலன் அந்த ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. படிச்சு பாருக்கா அப்படின்னு சொன்னோன்னே சிவாவை பார்த்து அப்படியே செமையாக வந்து முறைக்கிறாங்க. உடனே அயலி என்னடா சத்தம்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி வராங்க. என்ன நடக்குது? நான் இது மாதிரி எந்த விதமான தப்பும் பண்ணலை, எனக்கு இதுக்கும் தெரியாது, செல்வராணி தான் இது மாதிரி என் கையில் வந்து கொடுத்து விட்டாங்க, அப்பா கிட்ட கையெழுத்து வாங்கணும்னு சொன்னாங்க, அதுக்காக தான் வந்தேங்கிற மாதிரி சொன்னோன்னே உதய பெருமாளுக்கு நல்லாவே தெரியுது இது எல்லாம் செல்வராணியோட ஆட்டம் தானே. ஆனால் சிவாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியாத அளவுக்கு நிற்கிறாங்க. மனசுக்கு ரொம்ப வந்து வலிக்குது, என் பிள்ளையெல்லாம் இப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டான்டா அப்படின்னு மனதளவு தான் வந்து வருத்தப்படுறாரு. ஆனால் வெளியில் வந்து அதெல்லாம் காட்டிக்காம அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. பாருக்கா, அப்பா இவனை நம்பியிருந்தாங்க போல, இப்போ ஃபீல் பண்ணி அழுவுற அளவுக்கு இவன் நடந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லும்போது வேதனையில் அப்படியே வந்து அவர் மாட்டுக்கு உட்காந்துட்டாரு. அயலி வந்தோடனே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எதுக்காக சிவாவை திட்டுறீங்க அயலி, நீயே படிச்சு பாருன்னு இந்திராணி பத்திரத்தை வந்து கொடுக்குறாங்க. சிவா வந்து கையெழுத்து வாங்கியிருக்கான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன செய்ய போறீங்க, இதுக்கு நீங்கள் இனிமேட்டு இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம அயலி. சரி, ஒரு பக்கம் நியாயத்தை நீங்கள் எல்லாரும் பார்க்கறதுனால இது உண்மையாக இருக்க போகிறது இல்லை, நான் விசாரிக்கிறேன் சிவா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அம்மா தான் இதை வந்து கொடுத்தாங்க. டேய் அவரையே அப்பான்னு கூப்பிடாதுன்னு சொன்னேன், என்ன எதுக்குடா அம்மான்னு கூப்பிடுற, இவங்க தான் கொடுத்தாங்க, செல்வராணி கொடுத்தாங்கன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லும்போது எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு அவங்க வந்து சாதிக்கிறாங்க. சரி, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு எனக்கு கண்டுபிடிக்க ரெண்டு நாள் அவகாசம் தாங்கன்னு அயலி வந்து கேட்குறாங்க. எதுக்கு உனக்கெல்லாம் அவகாசம், நீ சொத்துக்காக தானே இங்கே வந்திருக்க, எதுக்கு சிவாவை விட்டு இது மாதிரி திட்டம் போட்டதே நீ தானே அப்படின்னு ரித்திகாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரித்திகா, இது மாதிரியெல்லாம் நாங்கள்லாம் யோசிக்கவே மாட்டோம், எங்களை யாருக்குமே இந்த வீட்டில் முக்கால்வாசி பேருக்கு வந்து பிடிக்காது, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிறது ஏன் சதி பண்ணி எங்கள் ரெண்டு பேரையும் துரத்தணும்னு இது மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம அயலி. உடனே அவங்களுக்கே வந்து தூக்கி வாரி போட்டுருது ரித்திகாக்கும் நம்ம செல்வராணிக்கும். புதுசு புதுசாக காரணத்தெல்லாம் வந்து யோசிச்சு வச்சிருப்பா, என்ன பிளான் பண்ணும்போதே மாட்டிக்கிட்டா இப்படியெல்லாம் சொல்லான்னு யோசிச்சு வச்சிருக்கியான்னு சொல்லி ரித்திகா வந்து கேட்கும்போது, ரித்திகா என்ன புத்திசாலித்தனமாக வந்து பேசுறியான்னு அயலி வந்து நக்கல் பண்ணுறாங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. சரி, நாங்கள் பிளான் பண்ணோம், இது மாதிரி சொத்துக்கு ஆசைப்பட்டு பத்திரத்தை ரெடி பண்ணி கொடுக்குறோன்னே வச்சுக்கோயேன், கடைசி நேரத்தில் எப்படி கபிலன் வந்து வாங்கினா ஏன் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் வாங்கியிருக்கலாமே, இல்லாட்டி நாங்கள் இந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமேட்டுக்கு வந்திருக்கலாம். அப்போனா நீங்கள் இதை முன்கூட்டியே வந்து பிளான் பண்ணி திட்டம் போட்டு இவங்க சிவா மூலியமாக வந்து கொடுப்பாங்களாம். சிவா கையெழுத்து போட வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்து கபிலன் வந்து என்ட்ரி கொடுத்துருவாங்களாம். என்ன கபிலா செம்மையாக வந்து திட்டம் போட்டிருக்க, ஆனால் உன்னோட பிளானில் பெரிய ஓட்டை இருக்குது, அதை மறந்துட்டியப்பா அப்படின்னு சொன்னோன்னே கபிலனால் பேசவே முடியல. என்னது நடந்ததெல்லாம் அப்படியே வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கா, என்னடா சொல்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப இந்திராணி புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அப்போனா எங்கள் தரப்பு நியாயத்தை வந்து நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்போனா இது எல்லாம் கபிலனோட திட்டம் போட்டு துரத்தி விடணும் தான் நினைக்கிறான் போல இருக்கு. இந்திராணி நாங்கள் இன்னொன்று சொல்லலாமா, இது மாதிரி திட்டம் போட்டு எங்களை வீட்டை விட்டு துரத்தணும் தான் இவங்க இது மாதிரி பிளான் போட்டிருக்காங்க. ஏன்னா எனக்கு அப்படி தான் வந்து தோணுது. எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கலன்னு சொன்னால் கூட நம்பலாம். ஆனால் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று வச்சு பேசுகிறதெல்லாம் சுத்தமாக சரி வராது. எனக்கு ரெண்டு நாள் அவகாசம் வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி யாரும் சண்டை போட்டுக்காதீங்க, ரெண்டு நாள் அவகாசம் வந்து கொடுக்குறேன், இந்த உண்மையெல்லாம் வந்து கண்டுபிடிங்க அண்ணி, இந்த டாக்குமெண்ட்டை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது வாங்கிடுறாங்க. இதை யார் எழுத சொன்னது, இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கான்னு ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம், இதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டே இல்லை, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி இந்திரா முன்னாடி பேசுகிறாங்க. அப்போனா கபிலன் தான் இது மாதிரி செஞ்சுருப்பானோ? நிச்சயம் கபிலன் சிவாக்கும் ஆகவே ஆகாது. கபிலன் இது மாதிரி செஞ்சுருந்தா நம்ம Ayali சொல்கிற விஷயம்லாம் உண்மையாக இருக்குமே. அயலியும் சரி சிவாவும் சரி சொத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அண்ணி நீங்கள் சொல்லுங்கள் அண்ணி, நாங்கள் இது மாதிரி ஆசைப்பட்டிருந்தா உங்களுக்கு தோணுச்சுன்னா நாங்கள் ரெண்டு பேரும் இப்பயே இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறோம், திருப்பி இந்த தசை பக்கம் கூட வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறப்ப சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாக வந்து நிற்கிறாங்க இந்திராணி. பார்த்தீங்களா, அவங்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனால் உங்கள் யாருக்குமே வந்து நம்பிக்கை இல்லை. உங்களுக்காக நான் ரெண்டு நாளுக்குள்ளே இதை யார் பண்ணது ஏது பண்ணதுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நான் நிரூபித்து காட்டுறேன், அதுக்கப்புறம் உண்டுலன்னு ஆக்குறேங்கிற மாதிரி Ayali வந்து பதிலடி வந்து பேசும்போது ரித்திகா செமையாக கடுப்பாகி ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. செல்வராணியும் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. பார்த்தீங்களா, இந்திராவை கூட என்னால் ஈஸியாக வந்து சமாளிக்க முடியுது, ஆனால் எங்கள் அக்காவை என்னால் சுத்தமாக வந்து சமாளிக்கவே முடியல. நம்ம ஒரு செயல் செஞ்சால் அவள் அதுக்கும் மேலே நேரில் பார்த்த மாதிரி அப்படியே வந்து பிச்சு உதறிக்கிட்டு இருக்கா. இதுலேருந்தே தெரிய வேணாமா எங்கள் அக்கா எவ்வளோ பெரிய புத்திசாலின்னு. என்னம்மா உங்கள் அக்காவை வந்து இப்படியெல்லாம் வந்து பாராட்டிகிட்டு இருக்க, நான் என்ன பண்ணுறது, என்னோட நேரம் வந்து சரியில்லை அப்படின்னு ரித்திகா தோத்ததையும் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிற நம்ம சிவா வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சொத்துக்காக சத்தியமாக நான் ஆசைப்படவே இல்லையே, இந்த விஷயத்த நான் அப்பாட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு எல்லாரும் போனதுக்கப்புறம் நீங்கள் என் மேலே தப்பான ஒரு அபிப்பிராயம் கூட வந்திருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக எனக்கு தேவை என்னன்னு உங்களுக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இவன் அப்பா தானே கூப்பிடுவான், இப்போ என்ன சார்னு கூப்பிட்றாங்க, நான் சொத்துக்காக ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சார் நான் அப்படியெல்லாம் வந்து ஆசைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனசை கல்லாக்கிட்டு வேதனையோடு வந்து அழுதுகிட்டே வந்து பேசுகிறாங்க. நம்ம சிவா ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உதயபெருமாள் வருத்தப்படுறாங்க, டேய் நீ என்னை அப்பான்னு கூப்பிட்றா, ஏன்டா வந்து சார்னு கூப்பிட்றேங்கிற மாதிரி மனசில் நினைக்கும் போதே சிவா அழுவாதீங்க, உண்மையை வந்து கண்டுபிடிங்க, எதுக்கும் நீங்கள் கலங்கினதே இல்லையேன்னு சொல்லி நம்ம இந்திரா வந்து கேட்குறாங்க. என்னக்கா பண்ணுறது, வெளியில் யாராவது வந்து பிரச்சனை பண்ணால் நம்ம ஈஸியாக வந்து சமாளிச்சிடலாம். ஆனால் வீட்டுக்குள்ளேயே நம்மளை பிடிக்காதவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறப்ப நம்ம எதையும் வந்து சாதிக்க முடியாது, அப்படியே உடஞ்சி போக வேண்டிதான் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு அழுகுறாங்க நம்ம சிவா. உண்மையை கண்டுபிடிக்கணும், அதை விட்டுட்டு தேங்கி போயெல்லாம் வந்து வந்து நிற்க முடியாது. மற்றவங்களுக்காக நம்ம எதையுமே வந்து மாற்ற முடியாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே Ayali வந்து சிவாவை கூட்டிகிட்டு அப்படியே போகிறாங்க. ஏன் இப்படி மனசு உடைஞ்ச மாதிரி பேசுகிறீங்க, ஏன் அப்பான்னு கூப்பிடாம இத்தனை நாளாக வந்து கூப்பிட்டுட்டு இருந்தப்ப திடீர்னு சாருன்னு கூப்பிடுறீங்க? ஆமாம், நான் தான் இருக்கிறது யாருக்கும் வந்து பிடிக்கலையே, நான் இனிமேட்டு இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு அயலிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன பழியை சுமந்துக்கிட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இதெல்லாம் சரியே வராது. போகணுன்னா நம்ம எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தோம்? உண்மையை நிரூபிக்கிறோம். இந்த சொத்தும் வேணாம் எதுவும் வேணான்னு சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து போனால் கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. அவங்க சொத்துக்காக வந்தாங்க, கடைசியில் எதுவும் வாங்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வேக வேகமாக போகிறாங்கன்னு யோசிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறதும் கரெக்டு தான் Ayali, நான் கூட என்னமோ ஏதோன்னு யோசிச்சிட்டேன். நீ மட்டும் இல்லைனா என்ன நடந்திருக்குன்னு என்னால் யூகிக்க முடிய முடியல. சீனியர் நீங்களே எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனால் இப்போ இப்படியெல்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்களே, அதுதான் என்னால் யூகிக்கவே முடியலன்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம Ayali. நீங்கள் இப்படி இருக்கிறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. என்ன பண்ணுறது, எனக்கு என்னையே பிடிக்க மாட்டேங்குது, அப்புறம் நான் எப்படி யோசித்து இதெல்லாம் வந்து பேச முடியும்? நீங்கள் ஒரு அதிகாரி, அதை மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது அது எல்லாம் வெளியில் வச்சுக்கலாம் Ayali, ஆனால் வீட்டுக்குள்ளேன்னு வரப்போ நான் என்னத்தை சொல்ல முடியும்? இங்கே துரோகமும் எல்லாமே வந்து சுற்றி சுற்றி அடிச்சுக்கிட்டே இருக்குது. நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்? அப்பாங்கிற அன்பு பாசம்தான், அது கூட தேவையில்ல. நான் உங்கள் வீட்டு பையன் நிரூபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு போகணும் தான் நம்ம யோசிச்சு வச்சுருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எதுக்காக இப்படியெல்லாம் ஆசைப்பட போகிறேன்னு தெரியலன்னு சொல்லி பேசும்போது இந்திரா வந்து கேஷுவலாக சிவா உண்மையிலேயே வருத்தப்படுறாரா இல்லை அவர் செஞ்ச சதியான்னு சொல்லிட்டு கேட்கலான்னு வரப்ப சிவா ஃபீல் பண்ணுற விஷயம் எல்லாமே வந்து தெரியுது அந்த இடத்துல. சரி நம்ம எதுவும் பேசி இன்னும் மனசை வந்து கஷ்டப்படுத்த வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம இந்திரா. இது எல்லாம் கபிலனோட வேலையாக இருக்குமோன்னு அவங்களுக்கும் ஒரு சந்தேகம் வருது. கபிலன் மாட்டுக்கு வெளியில் போகிறாங்க. கபிலனை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க. கபிலா, இதுக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி டேரெக்டாக கேட்குறாங்க. அக்கா, போயும் போயும் அவனுக்காக உங்கள் தம்பி மேலே நீங்கள் சந்தேகப்படுறீங்களா? கேட்ட கேள்விக்கு பதில் ஒன்று ஆமான்னு சொல்லு, இல்லை இல்லைன்னு சொல்லு. அது என்ன சுற்றி வளைச்சு நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் வேற என்னமோ புத்திசாலித்தனமாக பேசலான்னு முடிவு பண்ணிட்டியா? உங்கள் அக்கா எங்கே வேலை பார்க்குறான்னு தெரியும்ல, என்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. பொய் சொல்கிறவங்க தாண்டா இப்படியெல்லாம் வந்து பதில் பேசுவாங்க. சொல்கிறாங்கிற மாதிரி சொன்னோன்னே கபிலன் வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.